அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல், அதிகாரம் எழுபத்தி நான்கு, நாடு. குறள் எண் எழுநூற்று முப்பத்தி ஐந்து. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. பலவகையான மாறுபட்ட கூட்டங்களும் உடனிருந்தே பாழ் செய்யும் உட்பகையும் அரசனை வருத்தும் கொலைத்தொழிலை உடைய குறுநில மன்னனும் இல்லாததே நாடு. பலவகையான மாறுபட்ட கூட்டங்களும் உடனிருந்தே பாழ் செய்யும் உட்பகையும் அரசனை வருத்தும் கொலைத்தொழிலை உடைய குறுநில மன்னனும் இல்லாததே நாடு. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.